நிறைய பேர் வருவாங்க. அங்க போர்டு வச்சேன்னு வையேன், நிறைய ஆர்டர் வரும், உன் பிசினஸும் டெவலப் ஆயிடும்.
ஏய், நடக்க கூடாது நடந்துரும், செய்யக்கூடாத செஞ்சிருவோம். ஒழுங்கா மரியாதையா.
கல்யாண ஆர்டர் மாசத்துக்கு ஒரு 3 கிடைச்சா போதும், கையில நல்ல காசு நிக்கும்.
உனக்கு தான் இப்ப நிறைய ஆர்டர் வருது.
பறக்க பறக்க துடிக்குது, பழைய ரணங்கள் மறக்குது.
பொம்பளை என்ன அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்குதா?
ஆமாங்க, அவங்கள மீறி நான் வளர்ந்துட கூடாதுன்னு தான் பாக்குறாங்க.
அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஏய் கையற.
ஆமா,
அதுக்கு தானே நீ பிளான் பண்ற.
அப்புறம் இந்த பூ டெக்கரேஷனுக்கு நம்ம மீனாவை சொல்லலாம்னு யோசிச்சேன். சரி உங்ககிட்ட பேஸ்ட் சொல்லலான்னு.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது. யோசி யோசி யோசி.
நீ என்னதான் அவங்களுக்கு நல்லது பண்ணாலும் இந்த வீட்ல முத்துவும் மீனாவும் உனக்கு கெட்ட பேர் வாங்கி தரதான் பாக்குறாங்க.
இருந்து புடுங்க போற. இந்த நாக்கு இருந்தா தானடா நீ பேசுவ. இந்த நாக்கு இருந்தா பேசுவ. நாக்கு இருக்க கூடாதா?
எடுத்துட்டு வா.
இப்பதானே வேண்டான்னு சொன்னேன்.
இப்ப வேணும்னு சொல்றேன், போட்டு எடுத்துட்டு வா.
மறந்தாப்புல டீ சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் காப்பியே போட்டு கொண்டாங்கம்மா. அப்பாடா, கொஞ்ச நேரம் சமாளிக்கலாம். ஏய்
குட் மார்னிங்.
தண்ணி தாகமா இருக்கு, போய் குடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்பதானே வந்தீங்க.
அப்புறம் சார் சார் என்ன இவன் போக்கர் நானும் பாக்குறேன்.
என்னது?
இதுல என்னோட போன் நம்பர் இருக்கு, எனக்கு ஒரு மிஸ் கால் மட்டும் கொடுங்க.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
இந்த விஜயா காஃபி.
எனக்கு வேணாம், நீயே குடி.
நீ தானே வேணும்னு கேட்ட.
அம்மா காப்பி வேணாம், பால் கொடுத்துருங்க.
இவன் என்ன லூசா? ஏமா வீட்டுக்குள்ள விடுற?
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டால திருக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா. இது சரி வராது. இந்த பையன்.
ஆ சொல்லுங்க சிவன்.
நீங்க எனக்கு மிஸ் கால் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆப்ல என் லவ் சிக்னலுக்கு கிரீன் செட் எப்படி?
ஹெட்டு மாமே, ஆனா காஸ்ட்லியா தெரியுது.
என்ன அந்த ஆளு போன் பேசிக்கிட்டு இருக்கான், இவளும் போன்ல பேசிட்டு இருக்கா.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டம்.